ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அச்சு முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் நம்ம ரீஃபைண்ட் சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிக்கலாம். அதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ நம்ம மாவுக்கு என்னெல்லாம் வந்து சேர்க்கணும் அப்படின்றது இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துடலாம். ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் மைதா மாவு எடுத்துக்கணும். அதோட ஹண்ட்ரட் கிராம்ஸ் அரிசி மாவு. அதுக்கப்புறம் வந்துட்டு அதில் வந்து ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட், ஒரு pinch of soda, baking soda போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் சுகரை நல்லா ஃபைனாக வந்து மிக்சியில் அடிச்சுட்டு அதோட அரை மூடி தேங்காய் பாலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு பேஸ்ட் மாதிரி வந்துடும். அந்த பேஸ்ட் மாதிரி வந்த கன்சிஸ்டன்சியில் ஒரு எக்கு வந்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. நல்லா அந்த எக்கை பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதில் வந்துட்டு சேர்த்துக்கோங்க. இதில் இப்போ சேர்த்திங்கன்னா தெரியும். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து அதுக்கப்புறம் கருப்பு எள்ளு தேவையான அளவு போட்டு அதையும் ஒரு நல்லா ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்ல ஒரு கன்சிஸ்டன்சி வரும். இப்போது உங்களுக்கு வந்து இப்போ தண்ணி தேவைப்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் தேங்காய் பாலில் இருக்கிற அந்த வாட்டரே எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், மிக்ஸ் பண்ணி கொடுத்தா இந்த கன்சிஸ்டன்சி வரணும். இந்த ஸ்பூனில் காட்டுறேன் இல்லையா, டிப் பண்ணி எடுக்கிறப்போ அந்த ஸ்பூன் கவர் ஆன மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி வரும். இதுதான் பர்ஃபெக்ட். இப்போ வந்து நம்ம அச்சு முறுக்கு எடுக்கிறோம். இதை நல்லா அந்த எண்ணெயில் ஹீட் பண்ணி கொடுத்துட்டு இதுக்குள்ளே வச்சா ஒரு சவுண்டு வரும். அந்த சவுண்டு தான் வந்து நல்லா காஞ்சிருக்குன்னு அர்த்தம். நல்லா அந்த மாவு அதில் ஒட்டும். ஒட்டுனதுக்கப்புறம் எடுத்து அதை அப்படியே வந்து நம்ம எண்ணெயில் போட போகிறோம். நல்லா வந்து ஹீட்டான ஆயில் அதை ஃபஸ்ட்டு வச்சுட்டு தான் எடுப்போம் அச்சை. இப்போ போட்டிங்கன்னா நல்லா வந்து நுர வருது, நல்லா வந்து இது பபிள்ஸ் வருது இல்லையா. இப்போது வந்து அது அப்படியே ரிமூவ் ஆயிரும். கொஞ்சம் ஷேக் பண்ணிங்கன்னா அதிலேருந்து வந்து வெளியே வந்துடும். அதே மாதிரி இந்த அச்சை வந்து நல்லா பழக்கணும். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு எண்ணெயிலே ஹீட்லேயே வச்சிங்கன்னா தான் அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம செஞ்சு வச்சுருக்க அந்த கலவையில் டிப் பண்ணி டிப் பண்ணி எடுத்து போட்டால் அவ்வளோதான். ஈஸியாக நம்ம வீட்டிலே சிம்பிளாக செய்யக்கூடியது தான். எந்த ஒரு இதுவுமே தேவையில்லை. மெஷர்மெண்ட்டும் இதுவும் கரெக்டாக போட்டிங்கன்னா சூப்பரான அச்சு முறுக்கு ரெடி.